இந்த பின்மாலை பொழுதில் இங்கே குழுமி இருக்கிற ஊடக உறவுகள் அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். South Indian social media influencers association SISMIA, தென்னிந்திய சமூக ஊடக செயற்பாட்டாளர்கள் சங்கம், பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து கிரீன் பார்க்கில் பிரம்மாண்ட முறையில் அது வந்து தொடக்க விழா கண்டது. மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லோரும் அன்பு அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கிறார்கள். மிக குதூகலமான மாபெரும் வெற்றி விழாவாக அந்த விழா நடந்தது. அந்த விழாவை தொடர்ந்து அதனுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு இப்போது உங்கள் முன்னால் நடந்து கொண்டிருக்கிறது. பெரிய மகிழ்ச்சி. உங்கள் வருகைக்கு மிக்க நன்றியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்லர். ஏனென்றால் ஒரு கல் ஒரு உளியை எடுத்து சிற்பமாக தன்னை செதுக்கிக் கொள்வது போல ஏதோ ஒரு மூலையிலிருந்து தங்கள் கைவசம் இருக்கும் திறமையை மூலதனமாக கொண்டு தங்களுக்காகவே அவர்கள் வெளிச்சம் பாய்ச்சி கொண்டு வெளியே வருகிறார்கள். அவர்களை தாய்மையோடு ஆற தழுவிக்கொள்கிற முயற்சியாகத்தான் இந்த அசோசியேஷனை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். இது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு விஷயமா பார்க்குறோம். இன்றைக்கி சோசியல் மீடியா என்பது சாதாரணமான விஷயம் இல்லை. உச்சத்தில் இருக்கிற சாதாரணமான ஒன்றை உச்சத்திற்கு கொண்டு செல்ல முடியும், உச்சத்தில் இருக்கிற ஒன்றை சாதாரணமாகவும் முடியும். அது ஒரு கூர்மையான கத்தி. அதை நேர்மையாக பயன்படுத்துகிற போது பல்வேறு வெற்றிகளை நாம் சாதிக்க முடியும். சமூகத்தில் நல்ல நல்ல மாற்றங்களை நாம் உருவாக்கி காட்ட முடியும் என்பதன் பொருட்டு இந்த அசோசியேஷன் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா சமூக ஊடகங்களால் சாத்தியமாகாதது எதுவுமே இல்லை என்கிற அளவுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றிகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. கும்பமேளால சாதாரணமாக பாசிமணி விற்று கொண்டிருந்த பெண்ணை மறுநாள் ஃபாரின் காரிலே வர வைத்தது சோசியல் மீடியா தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எத்தனை பெரிய ஆச்சரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. நம்முடைய மரபு வழி விளையாட்டான ஜல்லிக்கட்டை இன்று மிகப்பெரிய இயக்கமாக மாற்றி கடற்கரையிலே லட்சக்கணக்கானவர்களை குவித்து மாபெரும் வெற்றியை ஈட்டியது எது என்றால் சோசியல் மீடியாவில் பரவிய அந்த செய்திதான். அதே போல பேரிடர் காலங்களில் முக்கியமான தருணங்களில் பிரச்சனைகள் வருகிற போது ஆங்காங்கே இருந்து சோசியல் மீடியாக்கள் மூலம் நாம் வந்து பெரும் பெரும் உதவிகளை மக்களுக்கு ஆற்ற முடியும். இதை மிகச்சரியாக பயன்படுத்தினால் இந்த சமூகத்தில் பல நல்ல மாற்றங்களை நிகழ்த்த முடியும் என்பதற்கு ஏதாரம் ஏராளமான உதாரணங்கள் இருக்கின்றன. அந்த வகையில் இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸுக்கான ஒரு அமைப்பை ஆரம்பிக்க வேண்டும் என்று நண்பர்கள் எல்லோரும் கேட்டுக்கொண்டிருந்த வேளையில், குறிப்பாக இந்த இயக்கத்தினுடைய இந்த அசோசியேஷனுடைய செயலாளர் நண்பர் லட்சுமி நாராயணன் போன்றவர்கள் இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு சூழலில் இதை செய்தே ஆக வேண்டும் என்று இப்போ நீண்ட யோசனைக்கு பிறகு செய்தோம். இதுக்கு வந்து கிடைத்திருக்கிற வரவேற்பை பார்த்து நாங்கள் வியந்து போய்விட்டோம். ஏனென்றால் முதலில் இந்த சங்கத்தினுடைய தொடக்க விழா அன்றே ஐநூற்றுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இதிலே வந்து இணைந்தார்கள். தன்னார்வத்தோடு வந்து இணைந்து மிகப்பெரிய ஒரு குதூகலமான நிகழ்வாக அந்த நிகழ்வை அவர்கள் மாற்றியதை பார்த்து நான் மிக மகிழ்ந்து போனேன். அதே போல சோசியல் சோசியல் மீடியா மட்டும் இல்ல, திரைத்துறையிலிருந்தும் பல்வேறு தரப்பிலே இருந்தும் கொடுக்கப்பட்ட ஆதரவை பார்த்து நாங்கள் நெகிழ்ந்து போயிருக்கிறோம். இந்த அசோசியேஷனை மிகப்பெரிய ஒரு எல்லைக்கு கொண்டு போக வேண்டும் என்பது எங்களுடைய ஆர்வமாக ஆசையாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த சமூகத்தில் எந்த விதமான மாற்றங்களையும் சோசியல் மீடியா மூலமாக நிகழ்த்தி விட முடியும். வருங்காலம் வந்து சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ்களுடைய கையிலே இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களுடைய குழந்தைகள் தான் யூடியூப்பு, பிளாகர்ஸு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக் எல்லாமே மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்கிற தாயின் வயிற்றிலே இருந்து பிறந்த குழந்தைகள் தான். இவர்கள் நிச்சயமாக அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகளை இந்த சங்கம் ஏற்படுத்தி தரும். அவர்களுக்கான சட்ட பாதுகாப்புகள், அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்றால், ஏனென்றால் அமைப்பு சாராத கலைஞர்களாக இருக்கக்கூடிய சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ்களை ஒரு உறுதியான அமைப்பின் கீழ் திரட்டி அவர்களுடைய ஆற்றலை எல்லாம் மிக பாசிட்டிவான ஒரு வழியிலே செலுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் இந்த அசோசியேஷன் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அவர்களுக்கான சட்ட பாதுகாப்பை வழங்குதல், அவர்களுக்கென்று ஒரு பிரச்சனைகள் வருகிற போது எங்கள் சட்ட பாதுகாப்பு குழு அவர்களுக்கான பாதுகாப்பை நேர்மையான விஷயங்களில் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அதே போல தொழில்நுட்ப குழுவை ஆரம்பித்து அவர்களுக்கான தொழில்நுட்ப உதவிகளை செய்வதிலே ஆகட்டும், அவர்களுக்கான பயிற்சி முகாம்களை நடத்துவதாக இருக்கட்டும், உலகமெங்கிலும் கலை நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து அவர்களுக்கான நல்வாய்ப்புகளை உருவாக்குவதிலாக இருக்கட்டும், பல்வேறு செய்திகளிலே இந்த அசோசியேஷன் முனைப்பாக செயல்பட்டு அவர்களுக்கான மிகப்பெரிய ஒரு அரணாக இருக்கும் என்பதை இந்த சங்கத்தினுடைய தலைவர் என்கிற முறையிலே நான் இங்கு உறுதியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் அவர்களுக்கான அவங்க ஏன்னா அவங்க தன்னார்வமாக தங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உச்சத்துக்கு வருகிறார்கள். அவர்களை ஒரு அழகான நெறிப்படுத்தி அவர்களுக்கான வாய்ப்புகளை பெற்றுத் தருவதிலே இந்த சங்கம் துணை நிற்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தோடு நாங்கள் முயற்சி செய்திருக்கிறோம். அதே போல பார்த்தீங்கன்னா இதுல உறுப்பினர்களாக சேர்ந்திருக்கிற அத்தனை பேருக்கும் வந்து நாங்களே தொகையை செலுத்தி காப்பீட்டு நிறுவனங்களிலே தொகையை செலுத்தி அவர்களுக்கு காப்பீடு பெற்று தந்திருக்கிறோம். அவர்களுக்கான இன்னும் பல நலத்திட்டங்களை செய்ய வேண்டும் என்கிற முயற்சியோடு தான் இந்த சங்கத்தை ஆரம்பித்திருக்கிறோம். அவர்களுக்கான நல்வழிகளுக்கான ஏற்பாடாக அவர்களை ஒரு கட்டுக்கோப்புக்குள் நேர்மை அவர்களுடைய சக்திகளை எல்லாம் திரட்டி ஒரு நேர்மையான பயணத்திற்கான ஒரு வாய்ப்பாக இந்த சங்கம் அமையும் என்று நினைக்கிறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆளுமைகள் இதுல சங்க நிர்வாகிகளாக இருக்கிறார்கள். செயலாளர் லட்சுமி நாராயணன் அவர்கள் நல்ல சிறந்த தயாரிப்பாளர், ஏற்கனவே படங்கள் நிறைய தயாரிச்சிட்டார். எல்என்எச் கிரியேஷன் என்கிற அந்த கிரியேஷனுடைய தயாரிப்பாளர். அதே போல நிறைய தொழிலதிபர்கள் இதில் வந்து முக்கியமான பொறுப்பை ஏற்றிருக்கிறார்கள். அன்பு நண்பர் இசையமைப்பாளர் சத்யா அவர்கள் உட்பட பேராசிரியர் முருகேசன், டாக்டர் மிஸ்டர் முருகேசன் வந்து இதனுடைய துணைத் தலைவராக இருக்கிறார். ஏராளமான பெருமக்கள் இதில் வந்து முக்கியமான பங்கை ஏற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்திலே என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கத்தை மிக பெரும் சங்கமாக எடுத்துச் செல்ல ஊடக உறவுகளான நீங்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த தருணத்திலே நான் அன்போடு வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லா பாடல் எழுதுவீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம், நல்லா பேசுகிறீங்க வேறு. இப்போ
ஆமா, சொல்லுங்க, எங்க இருக்கீங்க?
இதோ வைங்க சார்.
ஆ, சார்
இப்போ இன்ஃப்ளூயன்சருக்கு என்ன அவசியம்? ஏன்னா இப்போ ஃபேக் இன்ஃப்ளூயன்ஸ் நிறைய பேர் வந்துட்டாங்க. ஸோ உங்கள் சங்கத்தில் ஃபேக் இன்ஃப்ளூயன்சர்லாம் வந்து பார்த்து எடுப்பீங்களா, இல்லை அவங்க வந்து அப்ளிகேஷன் கொடுத்தா உடனே எல்லாமே அப்டேட் பண்ணுறீங்களா?
இல்லை இல்லை இன்ஃப்ளூயன்சர்ஸ் அவங்களுடைய முன் பின் நடத்தைகளை பார்த்து தான் நாம் வந்து இதில் உறுப்பினராகவே சேர்க்கிறோம். நிறைய வந்து உறுப்பினர்கள் சேருவதற்காக விண்ணப்பங்கள் வந்தும் கூட நிறைய உறுப்பினர்கள் இன்னும் சேர்த்துக்கொள்ளப்படவில்லை. அவர்கள் பற்றிய முழுமையான தகவல்கள் தெரிந்த பிறகுதான் நாங்கள் உறுப்பினர்களாக சேர்த்துக்கொள்கிறோம். அதே போல லட்சக்கணக்கான ஃபாலோயர்ஸ்களை கொண்டிருக்கிற நேர்மையான இன்ஃப்ளூயன்சர்ஸ்களை மட்டுமே எங்களுடைய உறுப்பினர்களாக நாங்கள் சேர்க்கிறோம்.
எத்தனை லட்சம் சார்?
என்னங்க?
எத்தனை லட்சம் பேர் வந்து ஃபாலோவர்ஸாக இருந்தால் உள்ள சேர்த்துப்பீங்க?
இல்லை இல்லை, லட்சம்ங்கிறது நாங்கள் இன்னும் அது இத்தனை லட்சம் பேர் என்பது நாங்கள் குறிக்கிறது. சில ஆயிரங்கள் இருந்தாலும் கூட அவர்களுடைய நடவடிக்கைகள் சரியாக இருக்கிற பட்சத்தில் நாங்கள் உறுப்பினர்களாக சேர்த்துக்கிறோம்.
இப்போ இன்ஃப்ளூயன்சர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நேராகவே சண்டை போட்டுக்கிறாங்க, சரிங்களா?
ம்
அப்புறம் வந்து அவங்க முக்கியமான விஷயம் சரி, தேவையில்லாத விஷயம் சரி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்லாம் கம்ப்ளைண்ட்லாம் போகுது. ஸோ இது மாதிரி நிலைமைலாம் வந்து இன்ஃப்ளூயன்சர் பண்ணுறாங்க. சரி, உங்களோட சங்கத்தில் இதில் நடந்தால் என்ன பண்ணுவீங்க?
எங்கள் சங்கத்தினுடைய கட்டுப்பாடுகளை ஏற்றுக்கொள்கிறவர்களை மட்டுமே நாங்கள் உறுப்பினர்களாக ஏற்றுக்கொள்கிறோம். எங்களுக்குன்னு சில ச சட்டத்திட்டங்கள் இருக்குன்னா அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அவர்கள் வர வேண்டும். அவர்களுக்கான சட்ட பாதுகாப்பையும் நாங்கள் வழங்குவோம். அதே சமயத்தில் சங்கத்தினுடைய கட்டுப்பாடுகளையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நிர்பந்தத்தின் பேரில் தான் இதில் உறுப்பினர்களாகவே நாங்கள் சேர்க்கிறோம்.
அநாகரிகமான வார்த்தைகள் நிறைய யூஸ் பண்ணுறாங்க சார்.
ம்
அதே மாதிரி சோஷியல் மீடியாலையும் சரி, எந்த மீடியாலையும் சரி, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க டான்ஸ் ஆடுறேன்னு சொல்லிட்டு ஒரு ஆபாசமான நடனம்னு பண்ணுறாங்க. ஸோ அவங்களாம் வந்து உங்கள் சங்கத்தில் இருப்பாங்களா?
நிச்சயமா எல்லை மீறிய கட்டுப்பாடுகளை மீறிய அது மாதிரியான உறுப்பினர் உறுப்பு அது மாதிரியான நபர்களை நாங்கள் உறுப்பினர்களாக சேர்க்க மாட்டோம். என்னங்க? அது இல்லை, அது அது அப்படி சொல்ல முடியாது. அது இதில் தவறான ஒரு கருத்து. பெரும்பாலானவர்கள் மிக நேர்மையான வழியில செயல்பட்டு மிகப்பெரிய வெற்றிகளை வெளிச்சங்களை தங்கள் மீது பாய்ச்சிக் கொள்ளுகிறவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸை நீங்கள் அந்த மாதிரி கோணத்தில் அடையாளப்படுத்தக்கூடாது. நிறைய அவங்களுடைய திறமைகளை காட்டி டான்ஸ் பண்றது ஒன்று அதான் இல்லை இல்லை அது அது நிறைய இருக்கிறாங்க. எல்லாத்துலேயும் ப்ளஸ்ஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு. எந்த துறையில வந்து தவறானவர்கள் இல்லை நீங்க சொல்லுங்க. ஒரே ஒரு துறையை காட்டினீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன். அதான் எல்லா எல்லா துறையிலையும் எந்த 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 துறையும் நம்ம எந்த துறையும் நம்ம பெயர் குறிப்பிட்டு சொல்ல வேணாம். எல்லா துறையிலேயும் நேர்மறையும் உண்டு, எதிர்மறையும் உண்டு. நேர்மறையா நேர்மறையான நான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிற அந்த நோட்ஸ்லேயே கொடுத்துருக்கேன், நேர்மறையான சக்திகளை சேர்த்து கொண்டு வெற்றி நடை போடுவோம்னு தான் சொல்லியிருக்கேன்.
சார் சார் எப்பயுமே ஊடகம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே ஒரு வரைமுறை இருக்கும் சார், வரைமுறை.
ம் ஆமாம்.
பட் சமூக ஊடகம்ன்றத முன்னால் பேசியவர் போல என்னன்னா அந்த வரைமுறை இல்லாமல் இருக்கிறது தான் ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது.
ம் ம் ம்
இன்னைக்கு நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கவங்க யாருன்னா நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் பார்க்குறாங்க. இன்ஃப்ளூயன்சஸோட சிலது புடவை இல்லைன்னா சாப்பாடு அந்த மாதிரி. அதே சமயத்தில் பேரலாக பார்த்தீங்கன்னா வந்து அப்யூசிவாகவும் வருது.
ம்
இதை வந்து உங்க சங்கம் வந்து அதை தடுப்பதற்கு ஏதாவது முன்னெடுக்க இது ஒரு ப்ரிவென்டிவ் மெஷர் எடுப்பீங்களா?
நிச்சயமா எங்கள் சங்கத்தில் உறுப்பினராகிறவர்கள் சில ஒழுக்க விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்கிற நிரு சட்டத்திட்டங்களின் பேரில் தான் சேர்க்கப்படுகிறார்கள். அப்படிதான் நாம வந்து இந்த சங்கத்தினுடைய உறுப்பினர்களாக சேர்கிறவர்கள் எல்லாம் இந்த குறிப்பிட்ட சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு செயல்பட வேண்டும் என்கிற கட்டுப்பாடுகளுக்குள் தான் வர்றாங்க.
அப்புறமா இன்னொன்று பார்த்தீங்கன்னா சில திரைப்படங்களுக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸை யூஸ் பண்றாங்க சார். அந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ்னால அது அவங்களோட தொழில், அதை நான் தப்பு சொல்லலை சார். பட் அது வந்து எந்த அளவுக்கு அந்த படத்துக்கு வந்து ஊக்குவிக்குதுன்றது தான் தெரியல. அதே சமயத்தில் ஒரே நிமிஷம் சார், நான் கம்ப்ளீட் பண்ணேன். அதே சமயத்தில் ப்ரொடியூசர்ஸ்க்கு எந்த அளவுக்கு வந்து அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு தெரியல. ஏன்னா ஒருத்தர் வந்து அந்த இன்ஃப்ளூயன்சரை வந்து ஹையர் பண்றீங்க நீங்க, அவங்க ஏதோ ஒரு அமௌண்ட்டை கொடுத்துட்டு வராங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மர்மர்னு ஒரு படம் வந்துச்சு சார், நான் பேரை வச்சே சொல்றேன். அந்த படத்துக்கு வந்து சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் அவ்வளோ பேசினாங்க. ஆனா படம் ஓடிச்சு. அந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் பண்ண ஒரு ரெண்டு மூணு நாள் வெளியில வந்துட்டு அந்த படத்தை திட்டி பேசணும்னா நிறைய பேர் இருக்கிறாங்கன்னும் போது அப்போ நீங்க ஆடியன்ஸ் வந்து காசு கொடுத்துட்டு உள்ள வராங்க படம் பார்க்கறதுக்கு, புரியுதுங்களா? அவங்கள வந்து நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு நீங்க தான் ஐ மீன் இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸை யூட்டிலைஸ் பண்றவங்க வந்து ஒரு தவறான பாதையில் எடுத்துட்டு போய் அவங்களை ஏமாற்ற மாதிரி இருக்குது அப்படின்றது தான் என்னோட கண்ணோட்டம் சார்.
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா நான் எந்த குறிப்பிட்ட படத்தை பற்றி இங்கே பேச வேணாம், ஏன்னா அதை பற்றி நான் எனக்கு எந்த தகவலும் தெரியாது அப்படிங்கிறதுனால. இப்போது இன்றைக்கி நிறைய பாடல்கள் மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்சர்ஸ் போடுற அந்த ரீல்ஸ் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறுவதை பார்த்துருக்கிறேன். என்னுடைய சமீப பாடல்கள்லாம் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டதற்கு இன்ஸ்டா ரீல்ஸில் அவங்க போடுற நடனங்கள்லாம் மிகப்பெரிய காரணமாக இருந்திருப்பதை நான் பார்க்கிறேன். இப்போது தொடக்க விழா ஒன்று வந்த திரு மோகன் ராஜா அவர்கள், இயக்குனர் மோகன் ராஜா அவர்கள் ஒன்று சொன்னார், இன்ஸ்டா ரீல் போடுற இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் தான் எங்களுடைய திறமைக்கான உரைக்கல் என்று சொன்னார். என்னன்னா, நீங்க போடுற அந்த இன்ஸ்டா ரீலை பார்த்து, நீங்க சொல்ற அந்த விமர்சனங்களை பார்த்து எங்களை நாங்கள் இன்னும் நெறிப்படுத்திக் கொள்ளுகிறோம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நிறைய திரைத்துறை பிரபலங்களுக்கே உதவுகிற வகையில் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. யாரோ ஓரிருவரை வைத்துக்கொண்டு நாம் அதை பற்றி கணக்கிட வேண்டாம். மிகச்சரியாக இப்போ நாம் ஏன்னா யூடியூபர்ஸ் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் தானே. நம்ம யூடியூப்ல என்ன எல்லாம் தவறான விஷயங்களா வருது, எத்தனை நேர்மறையான விஷயங்கள். இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா என்கிற ஜனநாயக வடிவத்தின் மூலமாக எத்தகைய பெரும் மாற்றங்களை நிகழ்த்த முடிகிறது. ஒரு காலத்தை என்னென்ன மாதிரியான அதிபர்கள் இருந்தால்தான் இதை செய்ய முடியும் என்கிற சூழல் இருக்கிற போது இன்னைக்கு எளிய மக்கள் தங்களிடத்திலே இருக்கிற திறமையை வைத்து ஒரு சுயாதீன மீடியாக்களாக மாறி மிகப்பெரிய வெற்றிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். பெரிய அதிகார வர்க்கங்களை நோக்கி தைரியமாக கேள்விகளை எழுப்புகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இந்த சங்கம் உருவ உருவாக்கப்பட்டிருக்கிறத ஒழிய எல்லா விஷயத்திலையும் எதிர்மறைகளும் இருக்கும். அதை பற்றியெல்லாம் நம்ம யோசிக்காமல் தான் வெற்றி நடை போட வேண்டும்.
சார், சோசியல் மீடியாவில் இங்கே சோசியல் மீடியாவில் இருக்காங்கன்னு சொல்கிறீங்க, நல்ல ந- நல்முறை பண்ணுறவங்களும் இருக்காங்கன்னு சொல்றீங்க.
ம் ம்
சப்போஸ் எதிர்மறை இருக்கிறவங்களும் வந்து ஜாயின் பண்ணணும்னு சொன்னாங்கன்னா அந்த வீடியோஸ்லாம் டெலிட் பண்ண சொல்லுவீங்களா?
எதிர்மறை இருக்கிறவங்கள நாங்கள் சேர்த்துக்கவே மாட்டோம். அவங்கள எதுக்கு நாம் நிர்பந்தப்படுத்தணும்?
ஏன்?
அவங்கள அவங்கள நாங்கள் வந்து சேர்த்துக்கொள்ளவே மாட்டோம். எங்களுடைய சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டவர்களை மட்டுமே நாங்கள் உள்ளே அனுமதிப்போம்.
அதே போல் இன்ஃப்ளூயன்சருக்கு வந்து மில்லியன் கணக்கில் இருக்குது.
ம் ம்
இப்போ நான் உள்ளே வரேன்னு வச்சிங்களேன், நீங்கள் தான் காசு நிர்ணயம் பண்ணுவீங்க.
ம்
இப்போ தனியாக இருக்கிற எனக்கு என்னுடைய காசு எனக்கு தெரியும்.
ம்
எனக்கு வேணும்னா நான் ஒரு லட்சம் கூட கேட்பேன்.
ம் இல்லை, இது அவங்களுக்கான அவங்களுக்கான ஊதியத்தை நிர்ணயிக்கிற சங்கம்லாம் கிடையாது.
இப்போ உங்கள் கூட வந்தேன்னா எனக்கு எப்படி இதுவாகும்?
இந்த சங்கம் வந்து அவர்களுக்கான ஒரு பாதுகாப்பு சங்கம். அவர்களுடைய சக்திகளை நேர்மறையில் திரட்டி அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி செலுத்துவதற்கான ஒரு சங்கம் தான் ஒழிய, நீங்கள் இவ்வளோதான் வாங்கணும் அவ்வளோதான் வாங்கணும்னு அவங்களுக்கு ஊதிய கட்டுப்பாடையெல்லாம் விதிக்கிற சங்கம் இது அல்ல.
அதே போல் இன்ஃப்ளூயன்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சோஷியல் மீடியாவில் லைஃப்பை காலி பண்ணிட்டு ஓடி இருக்காங்க.
ம் ம்
அந்த மாதிரியான இன்ஃப்ளூயன்சர்லாம் எப்படி பார்க்க போகிறீங்க? எந்த மாதிரி தரத்தில் வைக்க போகிறீங்க?
இல்லைங்க, நம்ம நெகட்டிவ் பற்றியே யோசிக்க வேணாம். அவங்கள யாரும் நம்ம உள்ளே அனுமதிக்க போவதில்லை.
ப்ரெஸ் மீட்னா இவ்வளோ கேள்விகள் வரும் சார்.
ஸோ அதான் நேர் இல்லை இல்லை தலை, நீங்கள் கேட்குறது ரைட்டு.
சார், இன்ஃப்ளூயன்சரில் வந்து நல்லா இருக்காங்களா சார்?
நாம நாங்கள் மு ஆமாம் இருக்கிறாங்க.
எப்படி சார் வருவாங்க? நாங்கள் கேட்க முடியாது
அவர் அவர்கள் நம்முடைய தரப்பு அல்ல. நம்ம அசோசியேஷனுக்குள்ளார வர்றவங்க நேர்மறையான சிந்தனையோடு தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும், மிகப்பெரிய வெற்றிகளை இதில் வந்து முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் தான் நாம் ஒன்றை நம்முடைய உறுப்பினர்களை ஒழிய ரொம்ப தப்பாகவே யோசிக்கிறோம். அதை நான் பேசும்போதே சொன்னேன், இது ஒரு கத்தி மாதிரி கூர்மையான கத்தி தான். அதை நேர்மையான வழியில பயன்படுத்தினால் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்த முடியும் என்று அதனால் தான் நான் சொன்னேன். என்னுடைய துவக்க உரையிலே அந்த பதில் உங்களுக்கு இருக்கிறது.
முன்னணி பாடலாசிரியராக இருக்கக்கூடிய விவேகா திடீர்னு ஒரு சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ் அசோசியேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணி அதோட தலைவர் ஆகிறதுக்கான காரணம் என்ன சார்?
இது வந்து என்னுடைய நண்பர்கள்லாம் கேட்டாங்க. இதை ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நண்பர்கள் வந்து என்னை வலியுறுத்திக்கிட்டு வந்தாங்க, இந்த சோசியல் மீடியாவுக்கான ஒரு நிக இது பண்ணி நீங்கள் தலைவராக இருந்துடணும். நானும் வெகு நீண்ட யோசனைக்கு பிறகு என்னுடைய நண்பர்களுடைய அறிவுரைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு இது மிகச்சரியாக ஒன்றாக இருக்கும். எதிர்காலத்தில் சோசியல் மீடியா என்பது மிகப்பெரிய பங்கை வகிக்கப் போகிறது. ஏன்னா இது வந்து டிஜிட்டல் யுகம். இன்னும் அது அது அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவுக்கான பங்கு இந்த சமூகத்தில் மிகப்பெரிய அளவுக்கு இருக்குங்கிற வகையில் இதனுடைய தலைவராக இருந்து நாம் அதை செயல்படுத்துவதன் மூலமான ஒரு கட்டுப்பா கட்டுக்கோப்பான ஒரு பெரும் சக்தியாக இதை மாற்ற முடியும் என்கிற எண்ணத்தில் தான் இதை நான் ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துகிறேன்.
சார். ஜாயின் பண்ணுறதுக்கு எவ்வளோ சார் பேமெண்ட்?
இதெல்லாம் வந்து இது வரைக்கும் ஃபீஸ்லாம் எதுவும் நிர்ணயிக்கல. பிற்காலத்தில் எப்படிங்கிறத பற்றி தெரியல.
ஆக மொத்தம் ஃபீஸ் வரும்.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. இது வரைக்கும் யாரிடத்திலேயும் ஒரு பைசா கூட பெற்றுக்கொண்டு அவர்களை உறுப்பினர்களாக சேர்க்கவில்லை.
சார், ஒரு சிலர் மட்டுமே வந்து அரசாங்கத்தை சார்ந்தும் சரி, அரசாங்கம் இல்லாதும் சரி, அவங்க வந்து நல்ல கருத்து போடுறாங்க, அரசாங்கம் செய்கிற குற்றங்களையும் குறைகளையும் சொல்லி காட்டுறாங்க.
ம் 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 ம்
ஸோ உங்கள் சங்கத்தில் சேர்ந்தா உங்கள் சங்கத்துக்கு வந்து அது நெருக்கடி வரும். ஏன்னா மேலிடத்துல நெருக்கடி வரும். அப்போ என்ன பண்ணுவீங்க?
இல்லை, அவங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை, அவங்களுடைய ஒரு அரசியல் பார்வை இருக்குங்களே.
இல்லை சார், இப்போ உங்கள் சங்கத்தில் ஜாயின் பண்ணிட்ட பிறகு சரிங்களா, உங்கள் சங்கத்தில் இருக்கிற ஆள் தான் இதுமாதிரி போட்டிருக்காங்க, அது எடுக்க சொல்லுன்னு சொன்னால் உங்களால் முடியுமா?
இல்லை இல்லை ஆ ஆ ஆ இல்லை இல்லை ஒரு இப்போ ஒரு உறுப்பினர் இருக்காருன்னா அவருடைய அரசியல் பார்வை வேறாக இருக்கும். அவருடைய அரசியல் பார்வையை நாம் நிர்ணயிக்க முடியாது. அவருடைய அரசியல் பார்வையோ இல்லை சினிமா குறித்த அவருடைய அபிப்பிராயத்தையோ நாம் இந்த கட்டுக்குள்ளார தான் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு காவா போட்டு இதுக்குள்ளார பயணிங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய உரிமைகள் சார்ந்து அவங்க இயங்கலாம். அவங்க அது மாதிரி பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்கிற போது ஒரு தேச துரோகத்துக்கு பண்ணுறாங்க அல்லது ஒரு சாதிய பிரச்சனைகளை கொண்டு வருகிறார்கள், அது மாதிரி வந்து வரையறை மீறி போகிறவர்களுக்கான பிரச்சனைகளில் சங்கம் தலையிடாது என்று அவர்களிடத்தில் நாங்கள் சொல்லி தான் உறுப்பினர்களாகவே சேர்க்கிறோம். அதனால இந்த அந்த நெறிமுறைகளோடு நடந்து கொள்ளணும். இப்போ அமைப்பு சாரா உறுப்பினர்களாக இருக்கிற அமைப்பு சாரா கலைஞர்களாக இருக்கிற அவர்கள் ஒரு அமைப்பின் கீழ் வரும்போது இன்னும் கட்டுக்கோப்பாடு இயங்குவார்கள் என்கிற ஒரு சிந்தனையில் தான் இது உருவாக்கப்படுகிறது.
டிக்டாக்ன்ற செயலி வந்து முன்ன இருந்தது, அதுதான் பயங்கர ஃபேமஸ் எல்லாருமே. இதில் இன்ஃப்ளூயன்சர் வந்து இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி வராங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பைத்தியகாரத்தனமாலாம் பண்ணிட்டு இருக்காங்களே. இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர்மெலன் ஸ்டாரு, சூப்பர் ஸ்டார்லாம் சொல்கிறாங்க, அவங்களே பேர் வச்சுக்கிறானுங்க.
ம் ம்
ஸோ இதெல்லாம் எப்படி பார்க்க போகிறீங்க? ஏன்னா கோமாளிகளும் இருக்கிறாங்க இதில்.
இல்லை இதை இதை அதான் அதாங்க, இது வந்து யாரையும் குறிப்பிட்டு பேர் குறிப்பிட்டு கேள்வி கேட்க வேணாம். இது யாரை குறித்து நம்ம தனியாக பேசுறதுக்கு இதில் ஒன்றும் இல்லை. அவங்க சமூகத்துக்கு ஏதேனும் பிரச்சனையாக இல்லாத பட்சத்தில் ஏதோ ஒரு வகையில் தன்னை வெளிப்படுத்துறாங்க.
அவங்களும்
அது போ தெருவில் போகும்போது டீ கடையில் ஒரு பத்து பேர் இருக்கும்போது ஒருத்தன் சத்தமாக பேசினாலே அது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங் தான். அட்டென்ஷன் சீக்கிங்காக சமூகத்திற்கு பாதிப்பு ஏற்படாமல் ஒருத்தர் வந்து இன்ஃப்ளூயன்சராக செயல்படுறாருன்னா அதை நம்ம குறையாக சொல்ல முடியாது. எல்லாருமே காந்தி தாத்தாவாக இருக்கணும்னு நம்ம ஆசைப்பட முடியாது. அவங்க அவங்களுக்கான அதை நம்ம யாரையும் குறிப்பிட்டு சொல்ல வேணாம், பேரை குறிப்பிட்டு சொல்ல வேணாம், எந்த மீடியாவில் இருக்கிறவங்களையும்.
இல்லை, இன்னைக்கு இன்ஃப்ளூயன்சர் அதிகமாக பாலியல் ரீதியாக டான்ஸ் ஆடுறதும் பாலியல் ரீதியாக அந்த மாதிரியான நோக்கத்தில் தான் போகிறாங்க.
ம் இல்லை அதிகம் அதை தான் அந்த அதை தோழர் நீங்கள் கே நீங்கள் கேட்டது நம்ம ம்
கடுமை கடுமையான வாயில வரக்கூடியாத வார்த்தைகளை அவங்க சொல்லி வந்திருக்கிறாங்க. நிறைய பேர் இப்போ சினிமாவில் ஸ்டார்ஸாகவும் இருக்கிறாங்க.
அது மாதிரியான ஆட்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அப்படி யாரேனும் தப்பி தவறி உள்ள வந்தாங்களோ அவங்கள வந்து நீக்கி விடுவோம்.
சார் விவேகா சார், சார் என்னன்னா எனக்கு வந்து ரொம்ப பெரிய வருத்தம் ஒன்று. இப்போ நீங்கள் சொன்ன மேடையில் சொன்னீங்க, இவங்களால தான் நான் இந்த எங்களோட பாட்டெல்லாம் வந்து வெளியே தெரியுதுன்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் நாங்கள் விவேகா சாரை வந்து ரொம்ப காலமாக பார்த்துன்னு இருக்கோம். அவரோட இருங்க, அவரோட பேர் புகழ் எப்படி இருந்ததுன்ட்டு அதே இருங்க, அப்படியே அதே வந்து விவேகா சார் யார் யாருக்கோ பாட்டு எழுதியிருக்காங்க, யார் யாருக்கோ ஆக்டர்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
இவங்க இல்லை இல்லை இல்லை
நீங்களே இப்படி சொல்லும் போது உங்க உங்க கூட ஜாயின் பண்ணி டிராவல் பண்றவங்களா என்ன யோசிப்பாங்க? ஏன்னா நீங்களே வந்து சோசியல் மீடியா தான் முக்கியம்னு சொல்றீங்க. ஏன்னா நாங்களாம் உங்களை பார்த்து உங்க உங்க எழுத்தெல்லாம் பார்த்து வந்துவாங்க. இப்போ நீங்களே வந்து சோசியல் மீடியாவுக்கு வந்து ஆதரவு தருங்க, தப்பு கிடையாது. ஆனால் நீங்க அவங்க தான் முக்கியம் சொல்றது வந்து பெரிய தப்பா இருக்குன்னு எனக்கு தோணுது.
இல்லை இல்லை அவங்க தான் முக்கியம். நான் வந்து இல்லை சரி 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 இருக்கட்டும்.
சார் நீங்க இப்போ சொன்னீங்க சார், அவங்களால தான் நடக்குதுன்னு. நீங்க
என்னன்னா சோசியல் எந்த ஒரு புது டெக்னாலஜி தொழில்நுட்பம் வந்தாலும், ஆமாம் அதான் சொல்லுங்கள், ஒரு எந்த ஒரு டெக்னாலஜி வந்தாலும் அதை நாம் வந்து நேர்மறையான முறையில் பயன்படுத்திக்க வேணும்.
உங்க மேல உங்க நம்பிக்கை இல்லாம ஆயிடுச்சா?
அப்போ வந்து இப்போ ஒரு படம் நம்ம தயாரிக்கிறோம்னா அதை வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ்களை அதுக்கு நேர்மையான முறையில் பயன்படுத்திக்கிட்டு பெரிய பெரிய வெற்றி பெறுகிறவர்கள் நாம் பார்க்குறோம். என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு இருக்கிற தொழில்நுட்ப யுகத்தில் ஒரு காலத்தில் வந்து இன்னென்ன மீடியாக்கள் மூலமாக தான் அந்த பாட்டு வெற்றி அடையணும்னு வந்தது. இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா ஒரு பெரும் பங்கை வகிக்கிறதுங்கிறது உண்மையா இல்லையா? நீங்கள் ஒப்பு ஒப்புக்கிறீங்களா இல்லையா?
ஆ அதை தான் சொல்றேன். இல்ல அதை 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 நாங்க ஆபாச நடனம் அந்த த அத இல்ல இல்லைங்க, இதை பாருங்க, அது வேணாம், அது அந்த மாதிரி பெயர் குறிப்பிட்டு சொல்ல வேணாங்க. வேற ம் ம் அதாங்க, தவறான பக்கத்தை நீங்கள் தொடாதீர்கள். அவர்கள் யாரும் நம்முடைய ரைட்டு, அது வேற, அதை நாம சொல்லல. இப்ப நேர்மையான முறையில் நிறைய பாடல்கள் வெற்றி அடையுதா இல்லையா? நிறைய நடனம் இடுறாங்களா இல்லையா? கணவன் மனைவி சேர்ந்து ஒரு நல்ல டூயட் நடனம் இடுறாங்க, கணவன் மனைவி சேர்ந்து சமூக விழிப்புணர்வு செய்திகளை கொண்டு வர்றாங்க. அது மாதிரி நிறைய நிறைய ஒரு ரெண்டு டிரைவர்ஸ் நம்ம உறுப்பினர்கள் தான் அவங்க. அது மாதிரி வந்து அந்த ஓட்டுநர்கள் ரெண்டு பேருமே ஓட்டுநர்கள். அது மாதிரி பெண்கள் வந்து இது மாதிரி ஓட்டுநர்களாக கூட செயல்பட முடியும் அப்படிங்கிறத அவங்க செய்கிறாங்க. அது மாதிரி நிறைய பாசிட்டிவான விஷயங்களை செய்கிறவங்களுக்கு தான் நாம வழிய அந்த தவறாக செய்கிறவர்கள் தரப்புல நம்ம இல்லை.
சார், என்ன மாதிரி சார் வேலை வாய்ப்பு கொடுக்க போறீங்க சார் உங்களுக்கு வந்துட்டு?
என்னங்க சார்?
எந்த மாதிரி வேலை வாய்ப்பு கொடுக்க போறீங்க சார் உங்களுக்கு வந்துட்டு?
பணி வாய்ப்புகள் அப்படின்னீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பயிற்சி முகாம்கள் ஏற்பாடு செய்யப்படும். இப்போ வந்து இப்போ கிராமப்புறங்கள்லேருந்து வந்து இன்னும் தெளிவில்லாமல் இருக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு என்னென்ன வகையில் வந்து இந்த சோசியல் மீடியாவை நல்ல முறையில் பயன்படுத்த முடியும் என்பதற்காக தொழில்நுட்ப ஆலோசனைகள்லாம் தரப்படும். அப்படியா
அவங்களுக்கு என்ன மாதிரி சார் பெனிஃபிட் கிடைக்கும்?
அது தெரியலைங்க. அது இப்போ பெனிஃபிட் அவங்க அவங்களுடைய இதுக்கு ஏற்ற மாதிரி கிடைக்கும்.
சார், காசியில காசியில பார்த்தேன்னு சொன்னீங்க, ஒரு பொண்ணு பாசிமணி வித்த வந்து கார்ல வந்தான்னு சொன்னீங்க. ஆனா அந்த பொண்ணு
புரியுது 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 புரியுது. ஆமாம்,
இல்ல, காசியில ஒரு பொண்ணு வந்து பாசிமணி வித்தாங்கன்னு சொல்லி அவங்க வந்து இன்ஃபுளுசர் இதுல வந்தாங்க கார்ல.
அவங்க இன்ஃப்ளூயன்சர்னு சொல்லுங்க. சோசியல் மீடியா மூலமா எப்படி ஒரு சாதாரண ஒரு நபர் வந்து திடீர்னு உச்சத்துக்கு போக முடியுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் நான் சொன்னேன்.
அவ இல்ல அவங்க அவங்க வீடியோ அதுக்கப்புறம் போட்டிருந்தாங்க.
அவங்க சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் இல்லை, அவங்க சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சரே பத்தி அதை கருத்துல சோசியல் மீடியா என்கிற ஊடகத்தை பத்தி சொன்னேன்.
இப் இல்ல அதுல இருந்தவங்க காமிச்சோம் எல்லாம் ஓகே. இன்னைக்கு அவங்க வெளியே வர முடியல அப்படின்னு சொல்லி ஒரு போட்டிருந்தாங்க. அதையாவது பாத்தீங்களா?
வெளியே வர முடியலன்னா
அவங்க கூட்டமா நாங்க ஒரு டீ கடையில் கூட நிக்க முடியல என்னால வந்துன்னு சொல்லியிருக்காங்க.
அது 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 பிரபலமானவர்கள் எல்லோருக்கும் இருக்கிற சிக்கல் தான் அது.
இதை எப்படி நீங்க சால்வ் பண்ண போறீங்க இதெல்லாம்?
இல்லை, நாங்கள் போய் அதெல்லாம் நாங்கள் சால்வ் பண்ணுற வேலை இல்லைங்க. ஓகே, மகிழ்ச்சிங்க, ரொம்ப நன்றி. நீங்கள்லாம் நம்மலாம் என்னென்னா இப்போ மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் வந்து ஒரு தாய்மையோடு அதை நம்ம பார்க்கணும். சோசியல் மீடியாங்கிறது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவினுடைய குழந்தை தான். புது புது வடிவங்கள் வர்றப்ப இப்போ இன்டர்நெட்னு வந்ததுனால இது மாதிரி வந்தது. நாளைக்கு இன்னும் சில தொழில்நுட்பங்கள் வரும்போது இன்னும் சில மாதிரியான மீடியாக்கள் வரும். அந்த வகையில் இதை வந்து ஒரு பாசிட்டிவாக அணுகிற உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக்கொள்.
சார், லாஸ்டா லாஸ்டா ஒரே ஒரு கேள்வி.
ஆ
இப்போ இந்த சோசியல் மீடியால இப்போ சேனல்லாம் வந்து யூடியூபர்ஸ் நடத்திட்டு இருக்காங்க. இப்போ இதனால அவங்களுக்கு போகும்ல, பாதிப்பாகும்ல?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அது அதெல்லாம் இல்லை. நன்றிங்க, ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.